Hello friends, welcome to Dhiya recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் தர்பூசணி பழத்தை வச்சு ஒரு சூப்பரான மில்க்ஷேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ மில்க்ஷேக் பண்ணுறதுக்கு ஒரு கப் தர்பூசணி பழத்தை சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ண போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் வந்து சீட்ஸ் எல்லாம் வெளியே எடுத்துருங்க. இப்போ இது கூட மூணு ஸ்பூன் போல் சீனி சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காய், காய்ச்சி ஆற வச்ச திக்கான பாலாக ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூணு ஸ்பூன் போல் கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் ஐஸ்கிரீம் கூட சேர்க்கலாம். இப்போ இதை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அடித்தாச்சு. இப்போ இதை கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கட் பண்ண தர்பூசணி பழத்தை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான watermelon மில்க்ஷேக் தயார். கண்டிப்பாக இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மில்க்ஷேக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.